அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் டூக்காக பழைய தமிழ் புத்தகத்திலிருந்து ஸ்டாண்டர்டு வைஸாக பாட்டு வரோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து டு நைன்த் ஸ்டாண்டர்டு வரைக்கும் புக் பேக், இலக்கண குறிப்பு, முக்கியமான லெசன்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இந்த வீடியோ பதிவிலிருந்து பார்த்திங்கன்னா டென்த்து ஓல்டு தமிழில் முக்கியமான லெசன் சிலபஸ் பேஸ் பண்ணி அதே மாதிரி சொற்பொருள் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிற மாதிரி புக் பேக்கு, இலக்கண குறிப்பு எல்லாம் பார்க்க போகிறோம். முதல் தலைப்பாக வந்து வாழ்த்து கொடுத்துருக்காங்க. உலக வரலாற்றில் மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனதை கவர்கின்றவர் யாரும் இல்லை என்று கூறியவர் ஜியு போப். போப் அவர்கள் நம்ம சிலபஸில் இருக்காங்க. மாணிக்க வாசகரை இப்படி புகழ்ந்தவர் ஜியு போப் அவர்கள். இதில் சொற்பொருள் இலக்கண குறிப்பு என்னங்கிறத பார்த்துடலாம். மெய் உடல், விதிர் விதிர்த்து உடல் சிலிர்த்து, விரைனா மனத்தை குறிக்கும், நெகிழ தளர, ததும்பி பெருகி, கழல் ஆண்கள் காலில் அணியும் அணிகலன்கள், இங்கு ஆகுபெயராய் இறைவனின் திருவடியை குறித்தது, சயசய வெல்க வெல்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடேன் தன்மை ஒருமை வினைமுற்று. இதெல்லாம் சயசயங்கிறது இரட்டை குழவியாக வரும். வெல்க வெல்க அடுக்கு தொடராக வரும். சயசயன்னா அதில் பொருள் பார்த்தீங்கன்னா வெல்க வெல்கன்னு கொடுத்துருக்காங்க. திருக்குறள் இதில் சொற்பொருள் விழுப்பம் சிறு சிறப்பு, ஓம்பப்படும் காத்தல் வேண்டும், ஒழுக்கம் தொழிற்பெயர், படும் செய்யும் எனும் வினை என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று, பரிந்து விரும்பி, தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும், காக்க என்பது வியங்கோள் வினைமுற்று, பரிந்து தெரிந்து வினையச்சங்கள், பரிந்தோம்பி பிரித்தெழுத பரிந்து கூட்டல் ஓம்பின்னு கிடைக்கும், தெரிந்தோம்பி தெரிந்து கூட்டல் ஓம்பி என பிரியும், குடிமை உயர்குடி, இழுக்கம் ஒழுக்கம் இல்லாதவர், இழிந்த பிறப்பு இது வந்து பார்த்தீங்கன்னா பெயரச்சத்தை குறிக்கும், கெடும் செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று, கொழல் அல்லீற்று தொழிற்பெயர், அழுக்காறு என்பது பொறாமையை குறிக்கும், ஆக்கம் செல்வம், உடையான் வினையாளனையும் பெயர், ஒல்கார் விலகமாட்டார், உறவோர் மன வலிமையுடையோர், ஏதம் குற்றம், உறவோர் என்பது வினையாளனையும் பெயரை குறிக்கும், எய்துவர் அடைவர், எய்தாப்பழி ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், எய்துவர் பலர்பால் வினைமுற்று, இடும்பை துன்பம், வித்துன்னா விதையை குறிக்கும், நல்லொழுக்கம் தீயொழுக்கம் இலக்கண குறிப்பில் இது பண்பு தொகையை குறிக்கும், ஒல்லாவே இயலாவே, சொலல் என்பது தொழிற்பெயரை குறிக்கும், உலகம் உயர்ந்தோர், ஒட்ட பொருந்த, ஒழுகல் நடத்தல் அல்லது வாழ்தல் என பொருள்படும், கூகை கோட்டான், இகல் பகையை குறிக்கும், திரு என்பது செல்வத்தை குறிக்கும். தீராமை என்பது நீங்காமை என பொருள்படும். அருவினை செய்தற்கரிய செயல். அருவினை என்பது பண்புத்தொகை. அறிந்து வினையெச்சம். நாளம் உலகத்தை குறிக்கும். கலங்காது எதிர்மறை வினையெச்சம். ஒடுக்கம் அடங்கியிருப்பது. பொருதகர் ஆட்டு கடாவை குறிக்கும். பேருந்தகைத்து பின்வாங்கும் தன்மையுடையது. புல்லென உடனே புறம் வேறர் வெளிப்படுத்த மாட்டார். உள்வேற்பர் மனத்தினுள் மறைத்து வைத்திருப்பவர். ஒல்லியவர் அப்படின்னா அறிவுடையவர். ஒல்லியவர்னா அறிவுடையவர். செருணர் பகைவர். சுமக்க பணிக. இருவரை முடிவு காலம். கிழக்காந்தலை தலைகீழ் மாற்றம். கிழக்காந்தலைனா தலைகீழ் மாற்றத்தை குறிக்கும். எய்தற்கு கிடைத்தற்கு. இயைந்த கால் கிடைத்த பொழுது. கூம்பும் வாய்ப்பற்ற. சீர்த்த இடம் உரிய காலம் என பொருள்படும். இகழ் என்பதன் பொருள் பகை. கிழக்காம் தலை என்பதன் பொருள் தலைகீழ். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என பொது நெறி காட்டிய புலவர் திருவள்ளுவர். அவருடைய காலம் முப்பத்தி ஓராம் நூற்றாண்டு. உலக பொதுமறை என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று பாடியவர் பாரதிதாசன். திருக்குறளை முதன் முதலில் புதுப்பித்தவர் மலையத்துவன் மகன் ஞானப்பிரகாசம். ஞானப்பிரகாசம் திருக்குறளை தஞ்சையில் ஆயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார். திருக்குறளை போற்றி பாடும் நூல் திருவள்ளுவ மாலை. திருக்குறள் எந்த நூலின் கீழ் வரும்னு பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூலாகும். மலையத்துவசன் மக மகன் ஞானப்பிரகாசம் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டுல திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டார். வெல்லாதில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் பொல்லாதில்லை புரைதீர்ந்த வாழ்வினிலே அழைத்து செல்லாதில்லை பொதுமறையான திருக்குறளில் இல்லாதில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்னென்ன? நாலடி, நான்மணி, நானாற்பது, ஐந்திணை, முப்பால், கடுகம், கோவை, பழமொழி, மாமூலம், இந்நிலையை காஞ்சியுடன் ஏலாதி என்பவை கைநிலைய வாங்கீழ்கணக்கு என்று பதினெட்டு நூல்களுக்கும் பாடல் இருக்கு. அடுத்தது முக்கியமான தலைப்பு ஏலாதி. வணங்கி வழியுலகி மாண்டோர் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மண்ணாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. இதுல வணங்கி அப்படின்னா பணிந்து, மாண்டோர் மாண்டார் மாண்புடைய சான்றோர், நுணங்கி அப்படின்னா நு நுணங்கிய நூல், நுண்ணறிவு நூல்கள். நோக்கினா ஆராய்ந்து, நூல் நோக்கி இரண்டாம் வேற்றுமை தொகை இலக்கண குறிப்பு. பழியில்லா மன்னன் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தை குறிக்கும். ஏலாதியை இயற்றியவர் கனி மேதாவியார். சமண சமயத்திற்குரிய அறக்கருத்து கொல்லாமை. வணங்கி வழியொழுகி மாண்டோர் சொல் மாண்டார் சொல் கண்டு என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் ஏலாதி. கனிமேதையார் எந்த காலத்தில் வாழ்ந்தார்னு பார்த்தீங்கன்னா கடைசங்க காலத்தில் வாழ்ந்தார். நான்கடிகளில் ஆறு அருங்கருத்துக்களை கூறும் நூல் ஏலாதி. ஐந்து அருங்கருத்துக்கள்னா உங்களுக்கு சிறுவஞ்ச மூலம், மூன்று கருத்துக்கள்னா திரிகடுகம் வரும். இதில் ஆறு அருங்கருத்துக்கள் ஏலாதி. கனிமேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா சமண சமயம். ஏலாதி நூல் அமைப்பு என்ன? தற்சிறப்பாயிரம், தற்சிறப்பு, சிறப்பாயிரம், தற்சிறப்பாயிரம் என எண்பத்தி ஓரு வெண்பாக்களை கொண்டது. இது கேட்கப்பட்ட கேள்வி. ஏலாதி நூலில் இடம்பெற்றுள்ள மருந்து பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஆறு. சுக்கு, மிளகு, திப்பிலி, சிறுநாவற்பூ, லவங்கம், ஏலம் என ஆறு மருந்து பொருட்களை கொண்டது. மருந்து பொருட்களால் அமையப்பெற்ற மற்ற இரண்டு நூல்கள் திரிகடுகம், ஏலாதி என்பது மற்ற இரண்டு நூல்களாகும். எட்டு தொகை நூல்கள் என்னென்ன? நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்பற்று, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திறந்த எட்டு தொகை. அதே மாதிரி பத்து பாட்டு நூல்களுக்கும் ஒரு பாடல். முருகு, பொருநூறு, பொருநாறு, பானிரண்டு, முல்லை, பெருகு, வளமதுரை காஞ்சி, மறுவினைய கோல நெடு நல்வாடை, கோல் குறிஞ்சி, பட்டினப்பாலை, கடாத்தொடும் பத்து என பத்து பாட்டல் நூல்கள் பத்து இருக்கு. அடுத்த ஒன்று முக்கியமான தமிழ், தமிழ் ரிலேட்டடா உயர்தனி செம்மொழி. வீறுநடை செம்மொழி தமிழ்மொழி என்று தமிழ்மொழியை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பரிதிமாற் கலைஞர் செம்மொழிக்கு எவ்வாறு இலக்கணம் வகுத்துள்ளார்? திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழி என்று பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்று கூறியவர் பாவாணர் அவர்கள். பதினோ பதினோரு பதினோரு தகுதி கோட்பாடுகளை வர வரையறுத்தவர் முஸ்தபா. பாவாணர் பதினாறு சொல்றாரு, முஸ்தபா பதினோரு கோட்பாடுகளை கூறியுள்ளார். கடற்கோளால் கொல்லப்பட்ட பழந்தமிழர் குமரிக்கண்டம் லெமூரியா கண்டம். முதல் மாந்தன் தோன்றிய இடம் குமரிக்கண்டம். மூன்றாவது தமிழ்ச்சங்கம் எங்கு தோற்றுவிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா தென் மதுரையில். முதல் இடை தமிழ்ச்சங்கங்கள் எங்கு தோன்றின? லெமூரியா கண்டத்தில். முஸ்தபா வகுத்த பதினோரு தகுதி கோட்பாடுகள் தொன்மை, பிறமொழி தாக்கமின்மை, தாய்மை, தனித்தன்மை, இலக்கிய வளம், பொதுமை பண்பு, நடுவு நிலைமை, பண்பாடு, உயர் சிந்தனை, கலை இலக்கிய தனித்தன்மை, மொழி கோட்பாடு என்று பதினோரு கோட்பாடுகளை முஸ்தபா வகுத்துள்ளார். கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளுவம் ஆகிய மொழிகளுக்கு எந்த மொழி தாய்மொழியாக விளங்குகிறதுனா தமிழ்மொழி. பிராகுயி போன்ற வடமொழிகளுக்கு தமிழ் தாய்மொழியாக விளங்குகிறது என்று கூறியவர் கால்டுவெல். தமிழ் மொழியின் முப்பெரும் பிரிவுகள் இயல், இசை, நாடகம். சங்க இலக்கியத்தின் அடிகள் மொத்த அடிகள், இது கேட்கப்பட்ட கேள்வி, இருபத்தாறாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது அடிகள். தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என கூறியவர் கெல்லட். விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் தமிழ் மொழியை தவிர வேறு மொழியில் இல்லை என்று கூறியவர் கமில் சுவலபில், செக் நாட்டைச் சேர்ந்தவர். இலக்க நூல்களுள் மிக பழமையானது தொல்காப்பியம். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் அகத்தியர் ஆவார், அதாவது தொல்காப்பியர். ஐந்து இலக்கணம் என்பவை எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணியாகும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வரியை கூறியவர் திருவள்ளுவர். மிகுதியான வேர்ச்சொல்லை கொண்ட மொழி நம்ம தமிழ்மொழி. தமிழ்மொழி எத்தனை ஒலிகளை கொண்டுள்ளது? ஐநூறு ஒலிகள். வாழ்வியல் நெறிமுறைகளை வகுத்து வகுத்துள்ள தமிழ் நூல் திருக்குறள். தமிழே மிகவும் பண்பட்ட மொழி. அது தனக்கே உரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி என பாராட்டியவர் மாக்ஸ் முல்லர் ஆவார். இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என கூறியவர் முனைவர் எமினோ. சங்கல் இலக்கியம் ஏன் மக்கள் இலக்கியம் என அழைக்கப்படுகிறதுனா, மக்கள் வாழ்வியல் நெறிமுறைகளை வெளிப்படுத்துவதால் சங்க இலக்கியம் மக்கள் இலக்கியம் என அழைக்கப்படுகிறது. தமிழை செம்மொழி என அறிவிக்க வேண்டும் என்ற முயற்சி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. இரண்டாயிரத்தி நாலுல தான் தமிழ் செம்மொழியாக முதல் மொழியாக முதல் செம்மொழியாக அறிவித்தது. நடுவண் அரசு எந்த ஆண்டு தமிழை செம்மொழியாக அறிவித்தது? அக்டோபர் இரண்டாயிரத்தி நாலு. குமரிக்கண்டத்தின் மனிதன் பேசிய முதல் மொழி தமிழ்மொழி. பரிதிமாற் கலைஞரின் உயர்தனி செம்மொழி என்ற நூல் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு. உயர்தனி செம்மொழி என்ற ஆங்கில நூல் யாரால் எழுதப்பட்டது? தேவநேய பாவாணரால். உயர்தனி செம்மொழி என்ற ஆங்கில நூல் தேவநாய பாவாணரால் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு எந்த சங்கம் தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றியது? கரந்தை தமிழ்ச் சங்கமாகும். அடுத்த ஒன்று நம்ம செம்மொழி காலக்கோடு என்னங்கிறத பார்த்தரலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல மதுரை தமிழ்ச்சங்க இதழான செந்தமிழ், இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, பரிதிமாற் கலைஞரின் உயர்தனி செம்மொழி என்னும் கட்டுரையை வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல மேலை சிவபுரி சன்மார்க்க சபை தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டி தீர்மானம் நிறைவேற்றி அதை இந்திய அரசுக்கும் இந்திய பல்கலைக்கழகங்களுக்கும் அனுப்பி வற்புறுத்தியது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல சைவ சித்தாந்த மாநி மாநாட்டில் தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல கரந்தை தமிழ்ச்சங்கம் தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுல உயர்தனி செம்மொழி எனும் ஆங்கில நூல் தேவநேய பாவாணரால் எழுதி வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞரில் அவருடைய சொல்லாக்கங்கள். இது இப்போ தான் கேட்குறாங்க. ஆஸ்தட்டிக் அப்படின்னா இயற்கை வனப்பு, பயாலஜி உயிர் நூல், கிளாசிக்கல் லாங்குவேஜ் உயர்தனி செம்மொழி, கிரீன் ரூம்ஸ் பாசறை, இன்ஸ்டிங்க்ட் இயற்கை அறிவு, ஆர்டர் ஆஃப் நேச்சர் இயற்கை ஒழுங்கு, ஸ்நாக்ஸ் சிற்றுணா என பரிதிமாற் கலைஞரின் சொல்லாக்கங்கள் கொடுத்துருக்காங்க. மதுரையில் நான்காம் தமிழ்ச்சங்கம் யார் தலைமையில் நடைபெற்றது? பாஸ்கர சேதுபதி தலைமையில். மதுரையில் நான்காம் தமிழ் சங்கம் யார் மேற்பார்வையில் நடைபெற்றது? பாண்டித்துரையார் மேற்பார்வையில். மதுரையில் நான்காம் தமிழ்ச்சங்கம் யார் யார் துணையுடன் நடைபெற்றது? பரிதிமாற் கலைஞர், உவேசா மற்றும் ராகவனார் துணையுடன் நடைபெற்றது. தனி பாசுரத்தொகை என்ற நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அவர் அவர்கள். அடுத்தது இலக்கணத்தில் எழுத்து கொடுத்துருக்காங்க. உயிர் பனிரெண்டு மெய் பதினெட்டு, இந்த முப்பதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், முதல் எழுத்துக்கள். ஐகார குறுக்கம். ஐ என்னும் நெட்டெழுத்தை தனியாக ஒலித்து பாருங்கள், அது தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறையாமல் ஒலிக்கும். ஆனால் இவ்வெழுத்தை சொல்லின் முதலில் இடையில் ஈற்றில் வருமாறு எழுதி ஒலித்து பாருங்கள், அஃது ஒலி குறைந்து ஒலிப்பதனை உணர்வீர். ஐம்பது சொல்லுக்கு முதலில் வந்து ஒன்றரை மாத்திரையாக குறைந்தது. தலைவன் சொல்லுக்கு இடையில் வந்து ஒரு மாத்திரையாக குறைந்தது. கடலை சொல்லுக்கு ஈற்றில் வந்து ஒரு மாத்திரையாக குறைந்தது. இவ்வாறு முதல் இடை கடை ஆகிய மூவிடங்களில் வரும் ஐகாரம் தன் மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், ஐகார குறுக்கம். அடுத்தது ஔகார குறுக்கம். ஔ என்னும் நெடிலெழுத்து ஐ என்னும் நெட்டெழுத்தை போலவே தனியாக ஒலிக்கும் போது எத்தனை, இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிப்பதில்லை. ஆனால் சொல்லுக்கு முதலில் மட்டுமே வரும் ஔகாரம் ஒன்றரை மாத்திரை அளவினதாய் குறைந்து ஒலிக்கும். அதுதான் ஔகார குறுக்கம். ஔவை வவ்வால் ஒன்றரை மாத்திரையாக குறைந்தது. சொல்லுக்கு இடையிலும் இறுதியிலும் ஔகாரம் வராது. இதை நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்தது மகர குறுக்கம்.
இம் என்னும் மெய்யெழுத்துக்கள் தன் மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலித்தல் மகர குறுக்கம். அதாவது இம் என்னும் மெய்யெழுத்து செய்யுளில் தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், மகர குறுக்கம். போலும், போல்ம, போன், மருளும், மருளும், மருண்ம இதெல்லாம் வந்து மகர குறுக்கத்திற்கு உதாரணம். செய்யுளில் இடம்பெறும் போலும் மருளும் ஆகிய மகர ஈற்றுச் சொற்கள் ஈற்றையல் உகரங்கெட்டு போல் மருளும் என்றாகி பின் போன் மருண் என திரியும். இவ்வாறு திரியும் நகர நகரங்களின் முன்னுள்ள மகரம் தன் அரை மாத்திரையில் குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கும். அதே மாதிரி மகர ஈற்றுச்சொல் முன் வகர இவ் முதலொலி வந்து சேரும்போது நிலைமொழி மகரம் குறைந்து ஒலிக்கும். வரும் வண்டி கால் மாத்திரையாக ஒலிக்கும். இதுல இவ் என்னும் வகரமை முதல் மொழி வரும் வண்டியில இவ்வுங்கிறது வரும். அப்ப வந்து அந்த மகரம் வந்து என்னாகும், அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக ஒலிக்கும். தன் அரை மாத்திரையிலிருந்து குறைந்து இது மகர ஈற்று நிலைமொழி வண்டி இவ்விரண்டு இடங்களிலும் குறைந்து ஒலிக்கும் மகரமே மகர குறுக்கம். அடுத்தது ஆயுத குறுக்கம். இக் அக்கு ஆயுத குறுக்கம் எப்படி பிரிக்கலாம்? ஆயுதம் கூட்டல் குறுக்கம். அக்கு என்னும் எழுத்து குறைந்து ஒலிப்பது நிலைமொழியில் தனிக்குரலை அடுத்து வரும் லகர லகரங்கள் வருமொழியில் உள்ள தகரத்தோடு சேரும்போது ஆயுதமாக தெரியும். இவ்வாறு தெரிந்த ஆயுதம் தன் அரை மாத்திரை அளவில் குறைந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கும். இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், ஆயுத குறுக்கம். பிறகு வருமொழியில் தகரம் நிலைமொழிக்கேற்ப ரகரமாகவும் தகரமாகவும் மாற்றி புணரும். இதுல கல் தீது, கற்றீது, முள் தீது, முற்றீது இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. இது வந்து ஆயுத குறுக்கத்திற்கு உதாரணம். அடுத்தது செய்தி தொடர் வகைகள், சாரி சொற்றொடர் வகைகள்ல முதல்ல செய்தி தொடர். பரிதிமாற் கலைஞர் மதுரைக்கு அருகில் உள்ள விளாச்சேரியில் பிறந்தார். திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். இவ்விரு தொடர்களும் செய்திகளை தெளிவாக எடுத்து கூறுகின்றன. இவ்வாறு ஒரு கருத்தினை செய்தியாக தெரிவிப்பதற்கு என்ன பெயர்னு பார்த்தீங்கன்னா செய்தி தொடர். வினா தொடர். எழில் என்ன சாப்பிட்டாய்? அன்பரசி நீ நேற்று நீ ஏன் பள்ளிக்கு வரவில்லை? எங்கே செல்கிறாய்? இவ்வாறு வினா பொருளை தரும் தொடர் வினா தொடர் எனப்படும். என்ன, ஏன், எங்கே, எப்படி முதலிய வினா சொற்கள் வினா தொடரில் அமையும். அடுத்தது உணர்ச்சி தொடர். நீங்கள் சென்னைக்கு அருகிலுள்ள பூண்டி ஏரியை பார்த்ததுண்டா? அதனை பார்த்ததும் உங்களுக்கு தோன்றியதென்ன? அடே அப்பா, எவ்வளவு பெரிய ஏரி! கண்ணகியும் கயல்விழியும் பாதையில் நடந்து கொண்டே பேசி செல்கின்றனர். கயல்விழியின் காலில் உள்ள முள் காலில் முள் ஆழமாக குத்திவிட்டது. உடனே அவள் எவ்வாறு அலறியிருப்பாள்? ஐயோ முள் குத்திவிட்டது. இவ்வாறு நாம் பேசிகள் பேசும் செய்திகள் உணர்ச்சியை வெளிப்படுத்தும் தொடர்களாக அமைந்தால், நாம் பேசும் செய்திகள் உணர்ச்சியை வெளிப்படுத்தும் தொடர்களாக அமைந்தால் அதற்கு உணர்ச்சி தொடர்கள் என்று பெயர். மகிழ்ச்சி, வியப்பு, துன்பம் முதலிய உணர்ச்சிகள் வெளிப்படுமாறு அமைவது உணர்ச்சி தொடர். என்னே என்னும் சொல்லு வியப்பை குறிக்கும். அந்தோ என்னும் சொல் துன்பத்தை குறிக்கும் சொற்றொடர்களை அமைத்து காட்டலாம். என்னே இமயமலையரின் உயரம், அந்தோ நாய் வண்டியில் அடிபட்டு விட்டதே அப்படின்னு என்னேங்கிறது வியப்புக்கும் அந்தோங்கிறது ஒரு துன்பத்திற்கும் நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்தது கட்டளை தொடர். நீ பள்ளிக்கு புறப்படும் போது உன்னிடம் அம்மா கூறுவது என்ன? பார்த்து போ, கவனமாக படி என்றுதானே. இவ்வாறு ஒரு செயல் அல்லது சில செயல்களை பின்பற்றும்படி ஆணையிட்டு கூறுவது கட்டளை தொடர். அடுத்தது தனிநிலை தொடர். அழகன் பாடம் எழுதுகிறான். மா பலாவாழை முக்கிய ஆகியன முக்கணிகள். இத்தொடர்களில் முதல் தொடரில் அழகன் என்பது எழுவாய், இரண்டாம் தொடரில் மா பலா வாழை என்பது எழுவாய்கள். இவ்வாறாக ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடிவதற்கு பெயர்தான் தனிநிலை தொடர். அடுத்தது தொடர்நிலை தொடர். கார்மேகம் கடுமையாக உழைத்தார், அதனால் வாழ்வில் உயர்ந்தார். நேற்று மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. இவ்வாறு ஓர் எழுவால் பய ஓர் எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிவது தொடர்நிலை தொடர். தொலை தொடர்நிலை தொடர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதனால், ஆகையால், ஏனெனில் முதலிய இணைப்புச் சொற்களை பெற்று வரும். இது நம்ம சிலபஸில் இருக்கு. அடுத்தது கலவை தொடர். நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை. முருகன் இரவும் பகலும் அயராது படித்ததால் கூடுதல் மதிப்பெண்கள் பெற்றான். இவ்வாறு ஒரு தனி சொற்றொடர் அல்லது ஒன்றுக்கு அதற்கு மேற்பட்ட துணை தொடர்களுடன் கலந்து வருவது கலவை தொடராகும். அடுத்தது செய்வினை தொடர். குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். இத்தொடரில் குடியரசுத் தலைவர் எழுவாய், உலக தமிழ் மாநாடு செய்யப்படும் பொருள், தொடங்கி வைத்தார் பயனிலை. இவ்வாறாக எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் செய்வினை தொடர் எனப்படும். செய்யப்படு பொருளோடு இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வெளிப்பட்டு வரும். சில தொடர்களில் மறைந்தும் வரும். மாவட்ட ஆட்சியர் கொடியேற்றினார். இது வந்து செய்வினை தொடர். அடுத்த ஒன்று செய்யப்படு பொருள் வினை சொல்லை கொண்டு முடிவதற்கு தான் பார்த்தீங்கன்னா செயப்பாட்டு வினை தொடர். உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது.
இத்தொடரில் சொற்கள் செய்யப்படும் பொருள் எழுவாய் பயனிலை என்னும் வரிசையில் அமைந்துள்ளன. எழுவாயோடு ஆள் என்னும் வேற்றுமை உருபும் உள்ளது. இவ்வகை தொடர்களில் பயனிலையோடு படுபட்டது, பெரு பெற்றது, இதனாலே நோட் பண்ணி வைங்க, என்னும் துணை வினைகளுடன் ஒன்று வந்து சேரும். அதுதான் வந்து செயப்பாட்டு வினைத்தொடர். தன்வினை தொடர் எழுவாய் தானே செய்யும் தொழிலை உணர்த்துவது. பாத்திமா திருக்குறள் கற்றால் இத்தொடரில் பாத்திமா என்னும் எழுவாய் ஒரு செயலை தானே செய்வதனால் இதற்கு பெயர் தன்வினை தொடர். பிறவினை தொடர் எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்விப்பது. பாத்திமா திருக்குறள் கற்பித்தால், இது பிறவினை தொடர். பாத்திமா என்னும் எழுவாய் அச்செயலை பிறரை கொண்டு செய்விப்பதனால் இது வந்து பிறவினை தொடராகும். நேர்கூற்று தொடர் ஒருவர் பேசுவதை அவர் பேசியபடியே கூறுவது நேர்கூற்று. ஆசிரியர் மாணவர்களே நாளை ஒழுக்கமுடைமையில் குறள்கள் ஐந்தினை படித்து வருக என்றார். இவ்வாறு ஆசிரியர் மாணவர்களிடம் கூறிய தொடர் நேர்கூற்று தொடராகும். இதில் மேற்கோள் குறிகள் இடம்பெறும், தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெறும், இங்கு இப்போது இவை என சுட்டு பெயர்கள் வரும், நேற்று இன்று நாளை என கால பெயர்களும் வரும். இதெல்லாம் வந்தா நேர்கூற்று தொடர். உதாரணம் பாருங்க. தேன்மொழி பொன்னியிடம் நான் நாளை மதுரைக்கு செல்வேன் என்றாள். அப்போ இது வந்து நேர்கூற்று தொடர். அயற்கூற்று தொடர் ஒருவர் அல்லது பலரின் உரையாடல்களை அயலார் கூறுவது போல அமைப்பது அயற்கூற்று தொடர். பொன்னியிடம் தேன்மொழி தான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினாள். அயற்கூற்றில் மேற்கோள் குறிகள் வாரா. இக்குறளில் தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயர்களாக மாறும். சுட்டு பெயர்கள் அது அவை அங்கே என மாறும். காலப்பெயர்கள் அந்நாள் மறுநாள் என மாறும். என்று ஆக என்னும் இணைப்பு சொற்களும் இடம்பெறும். இப்படி வந்தால் அதற்கு அயற்கூட்டு தொடர். அடுத்த ஒன்று உடன்பாட்டு தொடர். செயல் அல்லது தொழிலில் நிகழ்வதை நேர்மறையாக உணர்த்துவது உடன்பாட்டு தொடர். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள், இது வந்து உடன்பாட்டு தொடர். எதிர்மறை தொடர் கலைச்செல்வி கட்டுரை எழுதிலெல். இத்தொடரில் கலைச்செல்வி கட்டுரை எழுதவில்லை என செயல் நிகழாமையை கூறுவதனால் இதற்கு என்னன்னு பெயர்? எதிர்மறை தொடர். பொருள் மாறா எதிர்மறை தொடர். கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள். இதுல கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள் என்னும் தொடர் உடன்பாட்டு தொடர். கலைச்செல்வி கலைச்செல்வி கட்டுரை எழுதவில்லை என்பது இதற்கு எதிர்மறை தொடர். மேலே உள்ள உடன்பாட்டு தொடரை பொருள் மாறா எதிர்மறை தொடராக மாற்ற வேண்டுமென்றால் அதனை இரண்டு எதிர்மறைகளை கொண்ட தொடராக்க கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள் என மாற்றுதல் வேண்டும். இதற்கு கலைச்செல்வி கட்டுரை எழுதினாலே எழுதினாள் என்பதே பொருள் என்பதனால் இது பொருள் மாறா எதிர்மறை தொடர் எனப்படுகிறது. இரண்டு எதிர்மறை சொற்கள் சேர்ந்து வந்தால் அது உடன்பாட்டு பொருளை தரும். இதுல கட் கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள், இரண்டு எதிர்மறை சொற்கள் வந்து அது உடன்பாட்டு தொடராக வந்தது. அடுத்த ஒன்று ஒரு புக் பேக்கில் கொடுத்துருக்காங்க. தொடரை மாற்றி அமைக்க. திருக்குறளை அனைவரும் அறிவார். இதை வினா தொடரா எப்படி மாற்றுவீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இமயமலை மிகவும் உயரமானது. கிளி கல்லால் அடிபட்டது. வாரியார் குழந்தாய் நாள்தோறும் திருவாசகம் படிக்க வேண்டும் என்றார். அயற்கூற்றாக மாற்று. நேற்று புயல் வீசியது, அதனால் மரங்கள் சாய்ந்தன. கலவை தொடராக இதை மாற்றணும். இதெல்லாம் விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸில் அப்படி பண்ணுங்க. இதில் சந்தி பிழையற்ற தொடர் எது? கயிறு கட்டிலில், இதில் சந்தி எது வரும்? கயிற்றுக்கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான் என்பது சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். இதில் பார்த்தீங்கன்னா அவன் கவினன் அல்லன் என்பதுதான் சரியான தொடர். பிறமொழி சொல்லற்ற தொடர். அவர்கள் இருவரும் இடையே விவாதம், கான்வர்சேஷன். இதில் அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது என்பது பிறமொழி சொல்லற்ற தொடர். வலுவு சொல்லற்ற தொடர் எது? இதில் பார்த்தீங்கன்னா வலப்பக்க சுவரில் எழுதாதே என்பதுதான் சரியான ஒன்று. பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார். இது என்ன தொடர்? இதில் உணர்ச்சி வினா செய்தி. குழந்தையை அடித்தது யார்? இதற்கு என்ன வரும்? இதெல்லாம் ஈஸி தான், அப்படி நீங்களே ரீகால் பண்ணிக்கோங்க. நம் நாட்டுக்கொடி தலைமை ஆசிரியரால் ஏற்றப்பட்டது. இது என்ன தொடர்? தன்வினை செய்வினை செய்யப்பாட்டு வினை. வயலில் ஆடுகள் மேய்ந்தில. உடன்பாடு எதிர்மறை தன்வினை. காந்தியடிகள் உண்மை பேசாமல் இரார். எதிர்மறை பொருள் மாறா எதிர்மறை பிறவினை. இதையெல்லாம் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட நீங்களே வந்து பிசிராந்தியார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார், குழந்தையை அடித்தது யார் வினா அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணுங்க. அடுத்த ஒன்று இணையான பழமொழிகள். ஹெல்த் is wealth, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. Too much of anything is good for nothing. No pain no gain, உழைப்பின்றி ஊதியமில்லை. ஹேஸ்ட் மேக்ஸ் வேஸ்ட், பதறாத காரியம் சிதறாது. நாலேஜ் is power, அறிவே ஆற்றல். அடுத்தது பாருங்க, மக்களுக்கு வேண்டிய பற்றுகளுள் தலையாய பற்று மொழிப்பற்று என்றும் மொழிப்பற்று இல்லாதவரிடம் தேசப்பற்று இராது என்று கூறியவர் தந்தை பெரியார் அவர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதோடு இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கலாம். இரண்டாம் பகுதியாக நெக்ஸ்ட் வீடியோவில் சிலப்பதிகாரத்திலிருந்து என்னங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.